ஐந்தாம் நாள் பயிற்சி மற்றும் விதிகள். இப்போ நான்கு நாளுடைய பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கேன். அதை கவனமாக ரெகுலராக இதான் வாழ்நாளுடைய பயிற்சி முடிய போகுது. வாழ்நாள் முழுவதும் நாம் செய்யக்கூடிய பயிற்சி மினிமம் காலையில் அறுபதுக்கு மேலே இருக்கும். முடிஞ்சால் ஹண்ட்ரட் கொண்டாங்க, தப்பே இல்லை. மூணு ஹண்ட்ரட் முந்நூறு. திருமூலன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாளைக்கு ஐநூறுக்கு மேலே மூச்சை வந்து ஹோல்டு பண்ணி அளவுக்கு பத்து செகண்ட் ஹோல்டு பதினஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணி பயிற்சி எடுக்கிறவங்களுடைய வாழ்நாள் இன்க்ரீஸ் ஆயிரும். நோய் அப்படியே உள்ளே இருந்தாலும் அப்படியே செல்கள் ரினோவேட் ஆகும். செல்கள் வந்து டிடாக்ஸ் பண்ணுது, கழிவுகளை டிடாக்ஸ் பண்ணி நாடி பூரா பரிபூர்ணமாக சுற்றி அப்படிங்கிறதா நாடி சுற்றி, பரிபூர்ண நாடி சுற்றி, சரணாடி சுற்றி. இந்த சரணாடி சுத்தியை நம்ம பண்ணும் பொழுது மட்டும்தான் சக்கரங்கள் வேலை செய்யும். சக்கரங்கள் வந்து அதுக்குரிய பிராண உயிரோட்ட சுவாசத்தை பெறும் பொழுது ஆற்றல் கிடைக்குது. அப்போ அதனுடைய செயல்கள் நடக்குது. இப்போ சரணாடியில நாம பயிற்சி எடுக்கிறதுங்கிறது ரூல். அப்பதான் நாம வந்து கிரகநாடியை மாற்ற முடியும். சரணாடியை நம்ம கண்ட்ரோலில் கொண்டாந்து உயிர்நாடி பயிற்சி பண்ணலைன்னா கிரகநாடியை கண்ட்ரோலில் கொண்டாட முடியாது. கிரகநாடி தானா மாறும், நம்ம பயிற்சி எடுக்க முடியுமான்னு வந்து கண்ட்ரோல் பண்ண. நம்ம சரத்தை வந்து எந்த அளவுக்கு மூச்சு பயிற்சியில நம்ம பண்ணி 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 பிராணன் லயப்படுதல், பிராண மயப்படுதல், பிரணா நியமப்படுதல், பிராண நியமம் என்று பிராணாயாமம் என்பது பிராணனை நியமப்படுத்தி ஒரு கோட்பாட்டில் அதனோட இயக்கத்தை அது எப்படி இயங்குதுன்னு பார்த்து அதை ஹோல்டு பண்ணி அதனுடைய ஆற்றலை எல்லாம் பரிபூர்ணமா அந்த உடம்புக்கு செலுத்துறதுக்கு தான் பிராண நியமம் பிராணாயாமம்ங்கிறது. சரிங்களா? பிராணனோடு மனம் போகும். அந்த மனதை நமக்கு என்ன வேண்டுமோ அதை நினைத்து மூச்சு நூல் கலந்தால் மூச்சு அணுக்களில் கலந்து உடம்புக்குள்ளே ஓட்டமாக, உயிரோட்டமாக, சக்தி ஓட்டமாக அணுக்கள் வழியாக செல்கள் வழியாக பரிபூர்ணமாக போய் நமக்கு வேண்டியதை நிகழ்த்தும். செல்கள் அனைத்துமே ஒரே எண்ணமாக, நம்ம மனசனைத்துமே ஒரே எண்ணமாக இருக்கும் பொழுது மூச்சுடன் மனம், எண்ணம், புத்தி எல்லாத்தையும் சேர்த்து நாம வந்து பயிற்சி எடுக்கும் பொழுது நம்ம உடம்பு பரிபூரணமாக மன்மதனாக அழகாக்கப்படுகிறது. அப்படி அழகாக்கப்பட்ட உடம்பிலே இருக்கின்ற வார்த்தைகள் அழகாக இருக்கும். நாம் சொல்வதெல்லாம் குறியாக மாறுங்கிறதா நாடி சரணாடி பயிற்சி. சரிங்களா? இப்ப கம்பல்சரி பண்ணணும். ஐந்தாம் நாள் பயிற்சி அதேதான். எப்படின்னு ஸ்டெப் ஸ்டெப்பா அழகா எழுதியிருப்பேன். காலை படுக்கை விட்டு எழும் பொழுது உயிரோட்ட நாடியை இடதா வலதா என பார்க்கும். நான் காலையில சொல்லியிருக்கேன், எந்திரிச்சொன்னையே கண் விழிக்கிறேன். லெஃப்ட் சைடு ஒரு கழிச்சு படுத்திருப்பாங்க சில பேர், ரைட் சைடு ஒரு கழிச்சு படுத்திருக்கலாம் சில பேர், நல்லா வந்து மேலே பார்த்து எடுத்துருக்கலாம் படுத்திருக்கலாம். சரியா? இப்போ அப்படியே சோர்வா அப்ப கண் கண்ணு வெளிச்சு பார்க்கும்போது மனசு வெளிச்சிரும். மனசு அப்படி பார்க்க சோர்வா அப்படியே புத்துணர்ச்சி ஆகும். அப்படி வரும்போதே மனசு என்ன பண்ணும், டக்குன்னு மூச்சு இழுக்கணும். மூச்சை இழுத்து ஒரு ரெண்டு செகண்டாக ஹோல்டு பண்ணி இந்த நாள் நன்றாக இருக்கிறது, மகிழ்ச்சி தருகிறது, ஆனந்தம் கொடுக்கிறது அப்படின்னு நினைச்சு ஒரு அஞ்சு டைம் நினைச்சு நாள் நல்லா தான் இருக்கு, எங்கேயும் நல்லா தான் இருக்கு, என் வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எனக்கு தொழில் நல்லா இருக்கு இப்படி நினைச்சு படுக்கும்போதே ஒரு அஞ்சு பிரீத் ஆறு பிரீத் பண்ணிட்டு உடனே என்ன பண்றேன் பார்க்கறேன், எந்த நாடி ஓடுதுன்னு பார்க்கறேன். அதுதான் சொல்லியிருக்கேன். இடது கையால் முகத்தை ஐந்து முறை. இப்ப எந்திரிக்கும் போது மூச்சு பண்ணிட்டேன், எந்திரிச்சு உக்காந்துட்டேன். சரியா? எந்திரிச்சு உக்காந்தோடனே அதே ஒரே மாதிரி எந்திரிச்சு உட்காந்து, புரியுதுங்களா? எந்திரிச்சு உட்காந்துதான் திரும்பணும், அதான் சௌபாக்கிய நாடி. எந்திரிச்சு உட்காந்தோடனே நான் உயிர் நாடி செக் பண்றேன். ஓகே, வலது நேரம் உட்காந்துட்டேன். வலது இயங்குச்சுன்னா உடனே என்ன பண்றேன், இப்படிதானே இயங்குது, இப்படிதானே வெளி வருது, வலது இயங்குது எனக்கு. வீடியோவில் பார்க்கும்போது இடதாட்டு தெரியும், நான் சொல்றது மட்டும் கேளுங்க போதும். வலது வலதுனோடனே இந்த வலது கையை நான் என்ன பண்ணிக்கிறேன், எந்திரிச்சு உட்காந்துட்டேன். எந்திரிச்சிட்டு இங்கே பாருங்க, புரியுதா எப்படி பண்றேன்னு? லெஃப்ட்ல இருந்து ரைட்ல இப்படி இப்படி மூஞ்சி எப்படி இப்படி எது இயங்குதோ அந்த பக்கம் இப்படி பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ ரூல் புரியுதா? அதுக்கு தான் இப்படி ஆரம்பிச்சு இப்படி பண்றேன்னு அர்த்தம். அப்படியே மூச்சு இன் பண்ணி கூட இது இறங்கும் போதே மூச்சை அவுட் பண்ணணும். இழுத்துட்டேன் மூச்சை ஒரு அஞ்சோ பத்தோ எந்திரிச்சு உட்காந்தோடனே படுக்கை விட்டு இழுக்கும் போது ஒரு அஞ்சு படுக்கையில் இருக்கும்போதே அஞ்சு பிரீத் பண்ணி சங்கல்பம் பண்ணிட்டேன். எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன். இந்த பக்கம் இயங்குது, அதனால ஆப்போசிட்ல கையை அந்த கையை வச்சுக்கிறேன். வலது இயங்குது வலது ஹேண்டு, லெஃப்ட் இயங்குனா லெஃப்ட், லெஃப்ட் இயங்குது லெஃப்ட்னா எப்படின்னா இப்படி மூஞ்சி சுத்தணும். புரிஞ்சுக்கிட்டு எப்படி புரியுது? ரூல் ரூல் புரியுதா? மூஞ்சி எப்படி சுத்துறேன்னு இப்படி இயங்குது, இப்படி பண்றேன். முன் வைத்து இடதுபுறமாக கடவுள் படம் அல்லது ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான படங்களை வச்சுக்கலாம். ரெகுலரா ஒரு மலரை பார்க்கலாம், எலுமிச்சம்பழத்தை பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் அத்தனையும் நாம் கண் விழிக்கும் பொழுது பார்க்கலாம். நம்ம முகத்தை கண்ணாடி பக்கத்துல எடுத்து மூஞ்சியை பார்த்து அழகா மகிழ்ச்சியா இருக்கிறேன், அப்படின்னு நினச்சி ஒரு அஞ்சு சங்கல்பம் பண்ணி மூச்சு பயிற்சி பண்ணலாம். அவ்வளவு ஆற்றல் கொடுக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி பக்கத்தில் வச்சு அதை கண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த பொருட்கள், உங்களுடைய குலதெய்வமாகட்டும் இஷ்ட தெய்வமாகட்டும் பிடித்தவர்களாகட்டும், காலையில் அதை பார்த்து நம்ம கண்ணாடி முழு பக்காவான எனர்ஜி என்னன்னா அவங்க அவங்க மூஞ்சியை கண்ணாடியில் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போ நாலு தடவை நம்ம மூஞ்சியெல்லாம் பார்த்து கண்ணங்களையெல்லாம் பார்த்து அந்த கண்ணாடி சின்ன கண்ணாடி வாங்கி வச்சுங்க. எந்திரிக்கும் போது அதை பார்த்துட்டு எந்திரிச்சுக்குங்க, பாசிட்டிவ் எனர்ஜி. சரியா? எந்திரிக்கிறேன், கண் கழுவுறேன், காது நல்லெண்ணெய், இன்ஹேல் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய், மசாஜ் பண்ணுறேன், பல்லு இது பண்ணுறேன், மூக்கில் ஒரு துளியை இழுக்கிறேன், ஸ்லோன்னு இழுக்கிறேன், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன், அந்த வாசனையை நல்லா ஃபீல் பண்ணுறேன், பிரெயின் ஃபுல்லாக ஆற்றல் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். வெளியே வரணும். ஓகே, பாரங்கள் வைத்து சோகம் என்று ஐந்து முறை இழுத்து விடுறேன். அதன் பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கிறேன். முடிஞ்சா ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் குடிக்கலாம் காலையில். சரியா? மெதுவா நன்றாக சௌபாக்கியமாக முடியாத சேர்ல காலை கடமை முடிச்சுட்டு வந்து சேர்ல உட்காந்துக்கலாம். சௌபாக்கிய நாடி பண்ணிட்டு நாலு நாள் பயிற்சியை பண்ணி பண்ணணும். சரியா? அதுதான் சொல்லியிருக்கோம். ஓகே, பயிற்சி ஒன்று, சுகாசனத்தில் அமர்ந்தவுடன் இரண்டு கைகளை சாமி கும்பிடுவது போல தலைக்கு உயர்த்தி, அதுதான் ரூல். இதே டபுள் பிரீத் பண்ற பாருங்க பாருங்க ஆதி முத்திரா டபுளா பண்ணும்போது டயபிராம் வந்து கீழ் நோக்கி நல்லா போகும், பஞ்ச் ஆகும். பாருங்க, மேலே யாராவது குத்துற மாதிரி நினைச்சுக்கோங்க. Breathe in, hold, breathe out, இழுக்கல, double breathe, double breathe in பண்றேன். கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன். ரெண்டு பிரீத் பண்றேன், இழுக்கிறத பஞ்சாது உள்ளுக்குள்ள. ஓகே, அப்புறம் ரெண்டு பிரீத். இதெல்லாம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணி நார்மலாக்கிட்டு சுக சுவாசம் செய்தவுடன் உயிரோட்டம் எந்த நாடியில் ஓடுதோ அது சொல்லிட்டேன். பதினஞ்சோ முப்பதோ பண்றீங்க. ஓகே, உயிரோட்ட நாடியில் பதினஞ்சு சுவாசம் செய்தவுடன் இப்போது அதே உயிரோட்ட நாடியில் காற்றை இழுத்து உயிர்ப்பு இருந்தால் வலதில் காற்றை பிராணன் இழுத்து இடது நாடியில் விடவும். உயிரோட்டத்தில் இழுக்கிறேன், கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்றேன், முடிஞ்ச அளவுக்கு பத்து செகண்ட் ஹோல்டு பண்ணி பழகுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பதினஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணி பழகுங்க. உயிரோட்டத்தில் விட்டுட்டு மூணு செகண்ட் டு அஞ்சு செகண்ட் வரைக்கும் இழுக்காம இருக்கணும்.
எகைன் உயிரிழதில் இருக்கிற நல்ல பிராணன் இழுக்கிறேன். இந்த பயிற்சி தான். சரியா? பிராணன் முடிந்த அளவுக்கு இருக்கு. அஞ்சு எண்ணிக்கை பத்து எண்ணிக்கையிலே ஓம் ஓம் என்று நினைத்து நாம பயிற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சொன்னேன் வாசி பயிற்சி, நாபி பயிற்சி, அடுத்து ஜஸ்ட் பயிற்சி. பிராணனை இன்ஹேல் பண்றேன், அபானன் ஹீட்டை உணர்றேன். இந்த இதுதான் ஒரு முழுமையான பயிற்சி. இந்த முழுமையான பயிற்சியை நம்ம ஒரு செட்டில் அழகா உட்காந்து வாழ்நாள் முழு பண்ணணும். கடைசியா வாசி தியானம் பண்ணணும். வாசி தியானங்கிறது front side cleaning, back side cleaning பண்றேன். அதுக்கப்புறம் ரெண்டு எழுத்து பேக் சைடில் விட்டுறேன். இந்த ஓவல் ஷேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். Breathe in breathe out, breathe in breathe out, breathe in breathe out, breathe in breathe out. முடிச்சுட்டு கண்டத்தில் இழுக்கிற ஓம்னு உள்ள ஓட்டக்குள்ள விடுறேன். இந்த ஓட்டக்குள்ள தான் வருது. கண்டத்தில் நிறுத்திக்கிறேன், உச்சிக்குழியில் வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நெத்தி போட்டை கவனிச்சு மூச்சு உள்ளே போகிறத கவனம் கனமாக தலை இருக்கிற மாதிரி நினச்சிட்டு எந்திரிச்சுக்கணும். எல்லாம் சேர்ந்தா இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பயிற்சி பண்ணணுங்கிறது ரூல். ரூல் புரியுதுங்களா? காய சித்தி வளலை அந்த வீடியோவில் அனுப்புகிறேன் பாருங்க. கரிசலாங்கண்ணி வாங்கிக்கோங்க. வெள்ளை பூ பூக்கும் கரிசலாங்கண்ணி, இல்லைன்னா மஞ்சள் பூ பூக்கின்ற கரிசலாங்கண்ணி. பொற்றலை கையாந்தாரை என்ற காய கல்பத்திலே உயர்ந்த மூலிகை கரிசலாங்கண்ணி. லிவரை நார்மலாக்கிறோம். ஒரு குழந்தை பிறந்தோடனே அதனுடைய கண்ணை பார்த்தீங்கன்னா அப்படி பால் போல, பாலை விட வெண்மையாக இருக்கும். அதனா என்ன, லிவர் பக்காவா இருக்குன்னு அர்த்தம். லிவருடைய கண்டிஷன் கண்ணுல தெரியும். லிவருடைய டோட்டல் ரிஃப்ளெக்ஷன் கண்ணுல தெரியும். கண்ணு சிவந்திருந்தாலும் கண்ணுக்குள்ள அங்கங்கே நரம்புகள் போயிருந்தாலும் லிவர் வந்து வீக். ஐநூறு வேலை செய்யற லிவர் வந்து பாதி வேலை தான் செய்யும். வயது ஆக ஆக அது டெய்லி டாக்ஸினை ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. உடம்பு ஒரு ஒன்று டு நைட் ஆனா உடம்பு டாக்ஸினை ரிமூவ் பண்ணுது. நம்மளோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுது, தசைகளை இது பண்ணுது, தசை நார்களை கண்ட்ரோல் பண்ணுது, பிரெயினை டியூன் பண்ணுது, பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுது, ஆன்மாவோட கனெக்டட் ஆகுது. எல்லா வகையான உடம்பு தசைகளும் தசைநார்களையும் நரம்புகளையும் மூளையும் பார்க்கின்ற அந்த லிவர் ஐநூறு வேலை செய்யுது. அது கண்ணோட கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ அந்த கரிசலாங்கண்ணியோட வலையில எடுக்கும் பொழுது உச்சிக்குழியிலே இருக்கின்ற விசநீரெல்லாம் இது வழியா இறங்கும், இந்த பின்னாடி இறங்கும். எப்படியே குனிஞ்சுக்கிட்டு உள்நாக்க ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு அஞ்சு தடவை, கிளாக் வைஸ்ல அஞ்சு தடவை சுத்தி உள்ள இருக்கிற நீரை எடுக்கணும். இது ரெகுலரா ஃபார்ட்டி எயிட் டேஸ், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூவா பண்ணணும். காலையில வளலை எடுத்ததுக்கு அப்புறம் உட்காந்து பண்ணுவோம். சில பேர்த்துக்கு வளையல் எடுக்கும்போது அப்படியே பயங்கர சளி கிளிலாம் வரும், தும்மல் வரும், வாந்தி வரும். அதனால கொஞ்சம் முடியாதவங்க, அதாவது நம்ம உடம்பு வந்து ஓவர் ஏஜ்டா முடியாதவங்கன்னு ஒன்றும் நல்லா மஞ்சளும் உப்பையும் போட்டு நல்லா மேல் நோக்கி நல்லா கார்கிள் பண்ணி துப்பிடுங்க. இல்லை ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து நல்லா வாயை கொப்பளிச்சுட்டே இருக்கணும். அதாவது ஆயில் புல்லிங் பண்ணிட்டு வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆயில் புல்லிங் பண்ணி பண்ணி நல்லா பண்ணி உள்நாக்கில் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துச்சா துப்புங்க. அப்படியும் பண்ணுங்க, தப்பு இல்லை. இப்போ கரிசலாங்கண்ணி கிடைக்கல அப்படின்னா நெய் எடுத்துக்கோங்க. நெய் நூறு கிராம் எடுத்துக்கங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு கலந்து ஒரு காட்டம் அளவுக்கு பண்ணிட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுங்க. இந்த கையில் வச்சுட்டு பாருங்க, இப்படி வச்சுக்கிறேன். வச்சு இப்படி எடுக்கணும். கொஞ்சம் எடுத்தோம்னா உள்ளே இந்த இடத்துல வந்துடும். அப்போ நான் உள்ளே விடுறேன். ஆ கரெக்டாக உள்ளே விட்டீங்கன்னா உள்நாக்கு போய் டச்சா குனிஞ்சுக்கணும். வாஷ் பேஸில் குனிஞ்சு என்ன பண்ணுறேன், உள்நாக்கை லாக் பண்ணிக்கிறேன். லாக் பண்ணி அப்படியே இந்த உள்நாக்கை அப்படியே சுற்றுறேன். சுற்றி வந்துகிட்டே இருக்கும் இந்த நீர், விஷநீர். விஷநீர் வெளியே வந்து வந்து அப்படியே க கடுக்கா தூள் போட்டு தண்ணியில் வச்சுக்கணும். அப்படியுமே கடுக்கா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தண்ணியில் போட்டு வெது தண்ணியில் வெது தண்ணியை ஒரு சு பச்சை தண்ணியை வச்சுட்டு நல்லா வாயை கொப்பளிச்சு துப்பிடணும். அதை முழுங்கக்கூடாது, நீர் உள்ளே போகக்கூடாது. அதனால தான் குனிஞ்சு பண்ணி வெளியே வந்தோடனே தண்ணியை ஊற்றி கொப்பளிச்சு துப்பிடணும். அதான் கரிசாலை வளலை, நெய் வளலை. கரிசலாங்கண்ணி கிடச்சுன்னா நல்லது. சரியா? கரிசலாங்கண்ணி தொடர்ந்து சாப்பிட்டாலும் லிவர் நார்மல் ஆயிடும். சரியா? கோழை என்ற யமன் சளிப்படலமாக உடல் முழுவதும் எல்லா ஆர்கனுகளும் இருக்கும். அதான் இந்த வளலை உச்சிக்குழியான வர்மமான அந்த உள்நாக்கு உள்நாக்கை சுத்தும் பொழுது அந்த வர்மம் ஆக்டிவேட் ஆகி மேல் சக்கரம், நடுச்சக்கரம், தொண்டை சக்கரம் இயங்கி உடம்பில் இருக்கின்ற யமன் என்ற கோழை எல்லா ஆர்கன்ல இருக்கிற கோழையை ரிமூவ் பண்ணும். நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க, உள்ள பூரா வெளியே வந்துடும். கபத்தின் விகிதாசாரம் உடலில் அதிகமானால் யமன் உடம்புக்குள் வந்து விடுவான். இதை நீக்கத்தான் காயக்கல்ப முறை. கரிசலாங்கண்ணி கீரை, வெள்ளைப்பூப்பும் கரிசலாங்கண்ணி கொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. நெய் நூறு கிராம் டு நூற்றம்பது கிராம். கரிசலாங்கண்ணி கீரையை கீரை கடையில் வாங்கிக்கணும். அப்படியே போட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அடித்து நல்லா அடித்து மிக்சியில் போட்டு அடைச்சிட்டில் ஊற்றினோம்னா அதில் நூற்றம்பது கிராம் நெய்யை ஊற்றி வணக்கி எடுத்துக்கணும். நல்லா நல்லா பொடியாக மா நைஸாக மிக்சியில் போட்டு வலுவலுன்னு அந்த இலையை மட்டும் இலையை மட்டும் எடுத்துடணும். அப்படியே போடக்கூடாது. ஒரு கட்டு எடுத்தால் அந்த இலையை மட்டும் பிரித்து தண்ணியே ஊற்றக்கூடாது எங்கேயுமே. நல்லா அடித்து நெய்யை ஊற்றி வணக்கி எடுத்து வச்சுக்கணும். தான் கரிசலாங்கண்ணி நெய். அதை சாப்பிட்லாம். கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா போதும், அருமை, நோய் நீக்கப்படும். நெய்யை இடதுகை உள்ளங்கையில் எடுத்து அதை சொல்லிட்டேன், உள்நாக்க சுத்தணும். மீண்டும் விளக்கம் கொடுக்கிறேன். கரிசாலை நெய்யை கட்டை விரல் வெள்ளை பகுதியிலே ரேகை மேல் உள்ள நுனியில் நெய்யை தொட்டு எடுத்து வாயை நன்றாக திறக்கவும். கரிசாலை நெய் தடவிய கட்டை விரலை வாய்க்கு உள்ளே அண்ணாக்கு மேல் பகுதியிலே தடவி அங்கு கட்டை விரலால் அழுத்தி இடமளமாக சுத்தவும்.
மூணு முறை நாலு முறை சுத்தலாம். விஷம் சளியாக கொலையாக கைவழியே இறங்கும். இது வளவள கொல கொல என இருக்கும். இதனால் வளலை என்று சொல்லப்படுகிறது. உடம்பில் உள்ள அனைத்து யமனான கபம் கரைந்து வரும். நாற்பத்தெட்டு நாட்கள் செய்தால் உடல் செல்கள் புத்துணர்ச்சியாக இருக்கும். காயச்சித்தி வளலை என்பது உடம்பில் இருக்கின்ற யமனான, யமன் என்றால் சளி, யமன் என்றால் கோழை. உடம்புக்குள்ள கோழை சேராம பார்த்துக்கணும். வயசானா கோழை சேர்ந்ததுன்னா இறந்துருவாங்க, கரெக்டா? அப்போ கோழை சேராம பார்த்துக்கிறதுங்கிறது விதி. எவ்வளோ கோழை கோழை சேர்ந்துட்டே இருக்கும், அவங்களுக்கு உடம்பு இயங்காது, கை வலி, கால் வலி, டைஜஸ்ட் ஆகாது, தலைவலி பாரமாக இருக்கும், சைனஸ் ப்ராப்ளமாக இருக்கும். அவன் தான் யமன். அதை ரிமூவ் பண்ணுறது தெரிஞ்சுக்கணும். அப்போ உள்நாக்கில் இருக்கின்ற அந்த விஷநீரானது உள் கதி உள்ளேருந்து மேலேருந்து சொட்டு சொட்டா வெளியே வந்து அங்கே இருக்கிற விஷநீர் வெளியே வந்தோடனே தலை பிரைட்டாக இருக்கும். அந்த தலைக்குள்ளே இருக்கிற நியூரான்ஸ்லாம் கரெக்டாக ஆக்டிவேட் ஆச்சுன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா வேலை செய்யும், தைராய்டு கிளாண்ட் நல்லா வேலை செய்யும், உடம்போட மெட்டாபாலிசத்தை கரெக்ட் பண்ணும். புரிஞ்சுங்களா? செல்கள் அனைத்தும் புத்துணர்ச்சியாக இருக்கும். உடம்புக்குள்ளே இருக்கிற ஆர்கனுடைய சளியெல்லாம் வெளியேற்றும். சரியா? இதை பண்ணி பாருங்க. நெய் இப்போதைக்கு நெய் அது கிடைக்கலன்னா நெய்யில் வச்சு பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆச்சப்பா சூட்சமமாய் இருந்து கொண்டு அப்போ கரிசாலை நெய்யில் மைந்தா பாச்சப்பா பெருவிரலை தோய்த்து அந்த பதிவான அண்ணாக்கை பதிவாய் சுத்தி அழகாக சுத்தி காச்சப்பா இப்படியே பத்து விசை சுற்று கபாலமதில் நின்ற கமம் கலண்டு போகும். மூச்சப்பா ஓடுகின்ற அண்டவாசல். இது பண்ணீங்கன்னா இந்த மூச்சு அண்டவாசலை நோக்கி உள்கதியாக ஓடும், வாசி கண் கை கூடுங்கிறான். வளலை எடுக்காம வாசி கை கூடாது. நல்லா பார்த்தீங்கன்னா வளலை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வாசி பயிற்சி பண்ணா ஆற்றல் பெருகும், நியூரான் ஆக்டிவேஷன் நடக்கும், உடம்பு ஆற்றல் பெருகும். வாசிங்கிறது வளலை முடிச்சதுக்கு அப்புறம் தான். புரிஞ்சுட்டீங்களா? இப்போ வளலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாசி பயிற்சி பண்ணுங்கிறது ரூலு. இப்போ இது ஐந்தாம் நாளுடைய முக்கியமான பயிற்சி. ஐந்தாம் நாளில் மெயினாக வந்து சௌபாக்கிய நாடில் எழுந்தல், சௌபாக்கிய நாடு கண் விழித்தல்னு அர்த்தம். சரிங்களா? கண் விழித்து காலை கடமைகளை எல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வளலை எடுத்து பழகணும். நெய்யில் வளலை எடுத்து பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே விட்டு அந்த உள்நாக்கில் சுழற்றி பாருங்க. நீ வெளியே வரும். அப்படியே எழுந்திரிக்க கூடாது. இப்படி போனால் அப்படி உள்ளுக்குள்ளே போகும். அதனால குனிஞ்சுக்கிட்டே பேஸ் பேசன் எடுத்துனா அப்படியே வரும், பின்னாடி வரும். நீர் இப்படி பின்னாடி வரும். உடனே தண்ணி எடுத்து வாயை குடிச்சுங்க. அதில் உப்பை போட்டுங்க. கடுக்காய் இல்லைன்னா உப்பை போட்டு நல்லா வாயை குடிச்சுங்க. இல்லை கடுக்கா இருந்தால் நல்லது, கடுக்காய் போட்டு வாயை கொப்பளிச்சு சுத்தமாக இருந்திருக்கும். ஒரு மூணு தடவை நாலு தடவை சுற்றுங்க. முடியாதவங்க கடுக்காயை போட்டே வாயை கொப்பளிச்சு பத்து தடவை நான் இருபது தடவை வாயை கொப்பளிங்க போதும். ஏன்னா நிறைய வந்து வாந்தி வர மாதிரியே இருக்கும். ஆனால் க சளி பூரா வெளியே வந்துடும். கொஞ்சம் ஒரு டைம் ஒரு டைம் சுற்றுங்க, சுற்றி எடுங்க. அப்படி பழக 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 செட் ஆயிரும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே.
ஐந்தாம் நாள். அப்போ ஐந்தாம் நாளுங்கிறது என்ன? சௌபாக்கிய நாடியில் எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னே மூச்சு இழுக்கணும், நல்லதைத்தான் பார்க்கணும். நம்ம கண்ணாடி சின்ன கண்ணாடி வச்சுட்டு அந்த நாள் சுகமாக இருக்கணும். மூச்சு இழுத்து நம்ம முகங்களையே அழகாக பார்க்கலாம், கண்ணை பார்க்கலாம், காதை பார்க்கலாம். நம்ம நம்ம அழகான மூஞ்சியை நம்ம பார்த்துட்டு மூச்சன் பண்ணி இந்த நாள் நான் நல்லா தான் இருக்கேன்னு அதுக்கிட்டே சொல்லலாம். சொல்லிட்டு வச்சுட்டு எந்திரிச்சு உட்காந்துக்கணும். எந்திரிச்சு வந்தானே இப்படி என்ன பண்ணுறேன், எந்த நாடி உயிர் நாடி ஓடுதோ அந்த பக்கம் எந்திரிச்சு அந்த பக்கம் திரும்பி எந்திரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பக்கம் திரும்பி இப்போ ரைட் சைடு நாடி ஓடுதுன்னா லெஃப்ட் காலை மேலே இருந்துட்டு அந்த பக்கம் திரும்பி எது ஓடுதோ அந்த பக்கம் தான் திரும்பணும், திரும்பி தான் எந்திரிக்கணும். இப்படி ஓடுதுன்னா இப்படி திரும்பக்கூடாது, இப்படி ஓடுதுன்னா இப்படித்தான் திரும்பி உட்காந்து எந்திரிச்சு ஒரு ரெண்டு ஸ்டெப் போய் அப்புறம் தான் பாத்ரூம் போகணும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், நைட் நேரம் எந்திரிக்கனே நான் அந்த டயத்தில் வந்து எப்படி எந்திரிக்கிறது அப்படின்னா, நைட் நேரம் எந்திரிக்கும் போது உயிர்நாடியில் வழியாக எந்திரிச்சு பழகி பண்ணிங்க, நல்லது தான், தப்பு இல்லை. உயிர்நாடி செக் பண்ணுங்கள், அந்த பக்கம் திரும்பி எந்திரிச்சு போங்க. சரியா? ஓகேவா? இதான் ஐந்தாம் நாள் பயிற்சி பண்ணணும். செட்டாக பயிற்சி இதுக்குள்ளே வருது, வாசியோடு நிறுத்திக்கணும் அழகா. இதுக்கு இடையில வந்து உள்கதி மன்மத பயிற்சி இதெல்லாம் வரும். இன்னும் வந்து உள்நாக்குடைய ஆற்றலை அதிகப்படுத்தினா உள்கதியெல்லாம் வரும், அது பின்னாடி வரும். சரியா?